வணக்கம், தூத்துக்குடி மீனவன். நான் போட்டில் சாலை வந்திருக்கேன். அந்த சாலையை 100 100 ரூபாய்க்கு அள்ளி கொடுக்கணும். எவ்வளோ அள்ளி கொடுக்க போட்டிருக்கேன் பாருங்களேன். இதெல்லாம் 100 ரூபாய்க்கு சாலை. இன்றைக்கி வந்து மீன் அவ்வளோ இல்லை, கம்மியாக தான் வந்திருக்கு. இது 100 ரூபாய்க்கு கொடுக்க வேண்டிய சாலை. வீட்டுக்கு வாங்குறவங்க வந்து வாங்கிட்டு போவாங்க. அது போக இதில் பார்த்தீங்கன்னா பாறை இருக்கா, பாறை, வாவல், வாழை மீன், இது எல்லாமே கிடக்கு. அயலை, முரல், இந்த மீன் எல்லாமே இப்போ வந்து மீனை பாருங்களேன், செம்ம தெளிவாக இருக்கும், சூப்பராக இருக்கும். இப்போவுமே எடுத்தோமா போய் குழம்பு வச்சோமா பொரிச்சோமா திண்டோமா அப்படி இருக்கணும். இப்படி மீன்லாம் வாங்கணுண்டா நீங்கள் நேராக உங்கள் ஏரியா பக்கத்தில் எந்த ஒரு கடற்கரை இருக்கோ அந்த கடற்கரைக்கு போங்க, நேராக போய் வாங்கிடலாம். நல்லா தனித்தனியாக பிறகு போடுறாங்க. பெரிய பாறையை தனியாகவும், அதுக்கப்புறம் அந்த மற்ற மீன்லாம் கிடக்கல, எல்லா மீனுமே தனியாக போடுறாங்க. மொத்தமாக கிடந்தா வாங்குறவங்களுக்கு வந்து கொஞ்சம் ஒரு மாதிரியாக இருக்குன்னா அவங்களுக்கு தெரியாதுல்ல எந்த மீன் நல்ல மீன், எந்த மீன் வந்து கொஞ்சம் சுமாராக இருக்கும் அப்படின்னு தெரியாதுல்ல. அதுக்காக தான் இப்படி பிரித்து போடுறது. இப்போ சாலையே இப்போ ஒரு கை அள்ளி போட்டிருக்கோம், அவ்வளோதான். அந்த கொடுக்குற சாலை எல்லாமே 100 ரூபா. ஆனால் இதே சாலை உங்கள் ஏரியா பக்கம் வரும்போது எவ்வளோ தெரியுமா? 10 ரூபாய்க்கு 3 சாலை, இல்லை 2 சாலை, இல்லை 4 சாலை, அவ்வளோதான் தருவாங்க. 5 சாலை கூட தர மாட்டாங்க. இப்போ அயலை தனியாக பறிக்காச்சு, அதுக்கப்புறம் பாறையை தனியாக பறிக்க போட்டுட்ருக்காங்க. மொத்தமாக இருந்தால் விலை கம்மியாக போகும். சில பருவட்டெலாம் இருக்குது, அந்த டைம் வந்து விலை அதிகமாக போகும். சில மீன்களுக்குன்னு ஒரு மதிப்பு இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ இந்த வாவல் மீன் இருக்குல்ல, வாவல் மீன் குதிப்பு, இதில் கிடக்கிற மீன்லேயே இந்த இவ்வளோ மீன் கிடக்கல, இதில் இது வந்து ஒரு நம்பர் 1ன்னு வச்சுக்கலாம், விலை அதிகமாக போகிறது. இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த பாறை இருக்குல்ல, இது பரும்பாறை அதிகமாக போகும். அதுக்கு அடுத்து அயலை, அதுக்கு அடுத்து தான் வாழை போகும். அதுக்கப்புறம் அந்த முரல், இப்படி மீன்லாம் போகும். இந்த சின்ன மீன், காரல் மீன், இதெல்லாம் போகும். ஒவ்வொரு மீனுக்கு ஏற்ற மாதிரி விலை போகுங்க. தனித்தனியாக பிறக்கி அடுக்கி வச்சாச்சு மீன். இன்னும் ஈஸியாக இருக்கும். இப்போ 100 ரூபாய்க்கு கொடுக்கலாம், 200 ரூபாய்க்கு கொடுக்கலாம், 300 ரூபாய்க்கு கொடுக்கலாம். யார் யார் எவ்வளோ எத்தனை ரூபாய்க்கு கேட்குறாங்களோ அவங்களுக்கு ஏற்ற மாதிரி கொடுப்போம். ஏரியாவில் மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குது, லைட்டாக காலையிலேருந்து தூறலாக விழுந்துகிட்டே இருக்குங்க. சாலை வேறு லெவலில் இருக்கும், செம ஃப்ரெஷ்ஷு சாலை. பாருங்கள் எப்படி இருக்குன்னு சாலை, எவ்வளோ தெளிவாக இருக்குது பார்த்தீங்களா? இப்படி சாலையை எடுத்து இங்கே இருந்த கடைக்காரில் தான் வெட்டி வாங்கிட்டு போயிடணும். வாங்கிட்டு போயிட்டீங்கன்னா அப்படியே மசாலா தடவி பொரிச்சாலோ குழம்பு வச்சாலோ சூப்பராக இருக்கும். ரெண்டாவது நம்ம ஐஸ் வைக்கவே வேண்டாம். நீங்கள் வீட்டில் போய் வெட்டினீங்கன்னா அது உங்களுக்கு வந்து கொஞ்சம் ஒலாண்ட மாதிரி ஆயிரும். அந்த சாலை நம்ம வெட்டுறதுக்கு செவில் எடுக்கிறதுக்கு ஒரு மாதிரியாக இருக்கும். ஏன்டா அவ்வளோ தூரம் நீங்கள் கொண்டு போவீங்க, தொங்க போட்டு போவீங்க, அதனால் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். நீங்கள் மேக்ஸிமம் வந்து வீட்டில் வச்சு இங்கே கடைக்காரில் வச்சு வெட்டி வாங்கிட்டு போயிருங்க, அதுதான் பெஸ்ட்டு.
என்ன வேணுமாண்ணே? எவ்வளோ கொடுங்க? ரவுண்டாக போட 1000 ரூபா கொடுங்க. போடுங்க, அதான் சரியாக வரும். மூணையும் வராது. என்ன பாறை அவ்வளோதானே வேற?
என்ன பாறைமா?
ஆ.
ஆயிரத்தி. ஆ, அவங்க எவ்வளோ இருக்காங்க? 1000மா?
1300 அவ்வளோ குறையும் சொல்லியிருக்கேன்.
அதே என்ன நீங்கள் மிஞ்சி 8 மணி தான் கிடக்கு.
சரி, கூட 100 ரூபா கொடுங்க. எடுத்து போங்க.
அதை போடுங்க, 1000 ரூபா போடுங்க, ரவுண்டாக போடுங்க.
இது பாறை இல்லை, மடிதான் மிஞ்சி வந்தாச்சு.
ஏன்னா சாலை வாங்கியிருக்க, அப்புறம் அதையும் வாங்க. அப்புறம் நான் போனேன்.
1000 கொடுங்க, கொடுங்க.
ஆ.
சாப்பிடட்டும், சாப்பிடட்டும். கொடுங்க, கொடுங்க.
1000 ரூபாய்க்கு எவ்வளோ பாறை இருக்குது பார்த்தீங்களா? இது எல்லாமே சூப்பராக இருக்கும் இந்த பாறை. பாறையே 1000 ரூபாய்க்கு வித்தாச்சு. எனக்கு தெரிஞ்சு இவங்களுக்கு சம லாபம் தான். என்கிட்ட பாறை நல்ல விலைக்கு போகும். இது நல்லா லக்கு. போகிறாங்க, நேராக வெட்டிட்டு அப்படி வீட்டுக்கு கொண்டு போயிடுவாங்க. எப்படி இருக்கும்? நல்லா ஃப்ரெஷ்ஷான மீனை கொண்டு போனால் சூப்பராக இருக்கும்ல.
ஆ, மூணு காணாது தான். வேற ஒன்றும் வேண்டாம், வேறு எதுவும் போடாத. வேறு எதுவும் வேண்டாம். இந்த மூணு எவ்வளோ வரும்? அது 400, 400 ஜாஸ்தி அதிகம்.
ஏலத்தில் ஓடிடுவோண்ணே.
என்ன?
400 ரூவாய்க்கு இங்கே விற்றுருவோம். ஏலத்தில் ஓடி போயிடும். 400 போயிடும், போயிடும், தாராளமாக போயிடும்.
ஏலத்தில் 400 போயிருமா? இது
ஏன்னா கூட வரும்ண்ணே, 400 ரூவாய்க்கு ஓடிடும்ண்ணே.
தூக்கு
மூணு வாள். ஆ, தூக்கி கொடுங்க.
ரேட்டு.
ஆ, தூக்கி கொடுங்க. ஆ, உனக்கு 1/4 கிலோ போட்டாலே நம்மளுக்கு என்னாச்சு?
இது கால் கிலோ இருக்காதுல்லண்ணே.
அப்படியா?
நான் டெய்லி வாவல் வாங்குவேன்.
ஆ.
வெயிட் இருக்காதுல்ல.
ம்.
இறால் வாங்க தான் வந்தது.
சரி.
இறால்.
ம்.
இது
300 போட்டு அந்த குதிப்பையும் எடுத்து கொடுத்தீங்கன்னா எடுத்துருவேன். அது அதான்.
எங்கிட்ட இறாலே கிடக்கும்.
ம்.
இறால் வரும்ல கொஞ்சம் கழிச்சு. இறால், இறால்.
இவ்வளோ 4 மீன் 350 ரூபாய்க்கு சொல்லியிருக்கோம். மீன் கிடக்குல்ல, இப்போ வந்து பார்த்தாங்க ஒரு சிலர் மீன் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. இந்த மீனெல்லாம் என்ன பண்ணோம்னா நேராக ஏலக்கடை மணி 9 ஆகும். ஏலக்கடைக்காரில் கொண்டு போய் ஏலம் போட்டுருவோங்க. ஏலத்தில் போகும்போது வந்து கொஞ்சம் கம்மியாக போகும், சில டைம் கூட போயிடும். அடி ஏற்றம் இறக்கம் அதோடு போகும் ஏலக்கடைக்காரில். மீனை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா மீனுக்கு நல்ல விலை இருக்குது. மீன் பாடுகளும் கம்மியாகவே இருக்குது. லைட்டாக மழை பெஞ்சிருக்கனால போட்டுகளும் கம்மியாக தான் போயிருக்கு. எங்கள் ஏரியாவில் ரொம்பலாம் போகலை, அதனால் விலை இருக்கும். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சா ஒரு லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், பாய்.